தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார்நிலை அலுவலர் சங்கத்தின் சார்பாக உண்ணாவிரத போராட்டம் சென்னையில் நடைபெற்றது. சென்னை மின்சார வாரிய திடல் அருகிலுள்ள காயிதே மில்லத் மணிமண்டபம் அருகில் தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார்நிலை அலுவலர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறையின் கடந்த 3 ஆண்டுகளாக நிலவக்கூடிய நிர்வாக சீர்கேடுகளை களைய வேண்டும் என்றும், அலுவலர்கள் மற்றும் சார்நிலை அலுவலர்களுக்கு எதிரான ஒருதலை பட்சமான நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்றும், தமிழக அரசு நேரடியாக தலையிட்டு துறை நிர்வாகத்தினை சீர்படுத்திட வேண்டும் என வலியுறுத்தி சென்னை காயிதே மில்லத் மணிமண்டபத்திற்கு அருகில் மின்சார வாரிய திடலில் தமிழ்நாடு புள்ளியியல் சார்நிலை அலுவலர் சங்கத்தின் சார்பில் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் 250க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தினை தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்க தலைவர் கு. வெங்கடேஷ் அவர்கள் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார்நிலை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஜே. பால் ஜெயக்குமார் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்த சங்கத்தின் மாநில செயலாளர் தி. செந்தில்குமார் வரவேற்று பேசினார். பொதுச் செயலாளர் ரா. ரமேஷ் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறையில் நிலவும் நிர்வாக சீர்கேடுகளை களையவும் சர்வாதிகார போக்கை முடிவு கட்டவும் அரசு தலையிட வேண்டும் என்றும் அனைத்து சங்கங்களின் கருத்துக்களையும் கேட்டு முன்னாள் தலைமைச் செயலாளர் டாக்டர் வே. இறையன்பு அவர்கள் அளித்த பரிந்துரையின்படி தொழில்நுட்ப பணிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அமைச்சு பணியாளர்களுக்கென தனி அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றும் தன்னிச்சையாகவும் ஒருதலை பட்சமாகவும் அளிக்கப்பட்ட திரு க. ராமகிருஷ்ணன் குழுவின் பரிந்துரைகளை திரும்ப பெற வேண்டும் என்றும் அரசுக்கும் துறைக்கும் எதிராக வழக்கு தொடர்ந்தவர்களே அக்கோப்புகளை கையாளும் நிர்வாக பிரிவு பொறுப்பில் இருந்து கொண்டு அந்த அதிகாரத்தை தங்களின் சுயநலனுக்கு பயன்படுத்துவது அப்பொறுப்புகளிலிருந்து மாற்ற வேண்டும் என்றும் அந்த துறையின் கோப்புகளை துறை தலைமையிடம் பணியாற்றும் பெண் அலுவலர்களை அவர்களது எதிர்ப்பை மீறி புகைப்படம் எடுத்தவர்களின் மீது விசாகா குழு மூலம் விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. துறையும் துறையிலுள்ள பயிற்சி நிறுவனம் தனித்தனி நிர்வாகமாக தொடர்ந்து செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் துறையின் நிர்வாக பொறுப்புகளை பயிற்சி நிறுவனத்தின் இயக்குநர் கீழ் கொண்டுவர முயற்சிக்கும் ஆபத்தான போக்கினை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது.
நிர்வாக பிரிவில், நிர்வாக பிரிவில் அலுவலர்களை மாற்றிடு, உடனடியாக மாற்றிடு.
நிர்வாக பிரிவில், அலுவலர்களை மாற்றிடு, உடனடியாக மாற்றிடு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, நிதி உதவியுடன், நிதி உதவியுடன், அயல்துறை, அயல்துறை,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, நிதி உதவியுடன், நிதி உதவியுடன், அயல்துறை
காலியாக வைக்கப்பட்ட, காலியாக வைக்கப்பட்டுள்ள, கூடுதல் இயக்குனர்,
காலியாக வைக்கப்பட்ட, காலியாக வைக்கப்பட்டுள்ள கூடுதல் இயக்குனர்,
இணை இயக்குனர் நிர்வாகம்,
இணை இயக்குனர் நிர்வாகம்,
துணை இயக்குனர், உதவி இயக்குனர் வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
தமிழக அரசு புள்ளியியல் துறையே, தமிழக அரசு புள்ளியியல் துறையே,
தமிழக அரசு புள்ளியியல் துறையே, தமிழக அரசு புள்ளியியல்.
பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறையை சார்ந்த புள்ளியியல் சார்நிலை அலுவலர் சங்கத்தின் சார்பாக இந்த நாள் உண்ணாவிரதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்டமான போராட்டங்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதுவரைக்கும் துறை அதை செவி கொடுக்கவில்லை. அரசு அந்த கோரிக்கைகளை செவி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் அரசு வலியுறுத்தி துறை நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை களைய வேண்டும். துறையினுடைய ஒரு சில தனிப்பட்ட காரணங்களுக்காக ஒரு சிலரை பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து தடுக்கப்பட வேண்டும்.
பணி இறக்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தடுக்க வேண்டும். தனி செப்பரேட் சேனல் என்று ஒன்று உருவாக்கியிருக்கிறாங்க. மதிப்புக்குரிய இறையன்பு சார் அவர்கள் இருக்கும்போது, எங்களுடைய கமிஷனராக இருக்கும் பொழுது, அவர் வந்து அனைத்து தரப்பையும் ஆலோசித்து ஒரு பணியமைப்பை உருவாக்கியிருந்தார். தற்பொழுது ராமகிருஷ்ணன், எங்கள் கூடுதல் இயக்குனர் ராமகிருஷ்ணன் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து தன்னிச்சையாக அவர்கள் கொடுத்த ஒரு அறிக்கையின் காரணமாக இப்பொழுது 52 பணியிடங்கள் எங்களுக்கு காலி செய்யப்படுகிறது. தொழில்நுட்ப பணியிடங்கள் ஒழிக்கப்படுகிறது. அந்த ஒழிக்கப்படுகிற போது ஏற்கனவே எங்களுடைய பதவி இறக்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில் மீண்டும் 52 பணியிடங்கள் பணியிறக்கம் செய்யப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அது இல்லாமல் தொழில்நுட்பத்துறையான புள்ளியியல் துறையினுடைய அந்த ஸ்டேட்டஸையே மாற்றுவதற்கான முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அறிக்கையை திரும்ப பெற வேண்டும். 1967லிருந்து இந்த துறை வந்து மறுசீரமைப்பு செய்யப்பட்டு ஒரு தொழில்நுட்ப துறையாக உருவாக்கப்பட்டு வருகிறது. 2013க்கு முன்பாக ஒரு சிலருக்கு பதவி உயர்வு வரவில்லை என்ற காரணத்தினால இதை வந்து தடுக்கிறாங்க. பதவி உயர்வு வந்து யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்க அத்தனை பேருமே பதவி உயர்வு பெற்றிருக்கிறாங்க. யார் தகுதி இல்லாமல் இருக்கிறாங்களோ, அதாவது உச்சநீதிமன்றம் நியமித்த ஒரு சில தகுதிகள் அடையாதவர்கள் தான் இந்த பதவி உயர்விலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு வந்து அவர்களுக்காக, ஒரு சிலருக்காக முழு துறையும் வந்து பணையம் வைக்கப்படுகிறது. அதை எதிர்த்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு வந்து இந்த இதில் தலையிட வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் துறையும் பணையம் வைத்து இருக்கிறாங்க. ஒருவேளை அரசு வந்து ஒவ்வொரு அதிகாரியும் ஒவ்வொரு பணியாளரையும் அவங்களை சந்தித்து இந்த காரியங்களை கேட்டாங்கன்னா அத்தனையுமே வெளிப்படும். ஏன்னா அதிகாரிகளுடைய குரல்வளையும் நசுக்கப்படுகிறது, பணியாளருடைய உரிமைகள் நசுக்கப்படுகிறது. இதற்காக எதிர்த்தான் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. துறை சார்ந்த அமைச்சர்களை வந்து பலமுறை சந்தித்திருக்கோம். அவர் வந்து பட்ஜெட் முடிச்ச பிறகு வந்து சந்திப்பதாக சொல்லியிருக்காங்க. இப்போ பட்ஜெட் முடிஞ்சது, மீண்டும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
தமிழ்நாடு புள்ளியியல் சார்நிலை அலுவலர் சங்க முன்னாள் நிர்வாகிகள் ரா. சீனிவாசன், அந்துவன் சேரல், போ. கண்ணன், பால் பாண்டி, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர்கள் டேனியல் ஜெயசிங், அண்ணா குபேரன், தா. ஹேமலதா, மாவட்ட செயலாளர்கள் தா. முத்துக்குமாரசாமிவேல், அந்தோணிசாமி, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அலுவலர் சங்க மாநில தலைவர் தே. வாசுகி, தமிழ்நாடு உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறை சங்க மாநில தலைவர் பி. அம்பேத்கர், தமிழ்நாடு அனைத்து மருந்தாளுநர் சங்க மாநில தலைவர் வே. விஜயகுமாரன், தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்புணர்கள் சங்க மாநில செயலாளர் தா. ஏழுமலை, உணவு பாதுகாப்பு அலுவலர் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஆ. தி. அன்பழகன், தமிழ்நாடு வேளாண்மைத்துறை அமைச்சு பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் உ. சுமதி, தமிழ்நாடு மருந்துத்துறை நிர்வாக ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் ஆர். என். நம்பிராஜன், தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையினுடைய நிர்வாக ஊழியர் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஜே. வே. அருள் டேனியல், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்க மாநில செயலாளர் எஸ். கற்பகம் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் பொழுது வாழ்த்துரைகளை வழங்கினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் மு. அன்பரசு நிறைவுரையாற்றினார். தமிழ்நாடு புள்ளியியல் சார்நிலை அலுவலர் சங்க பொருளாளர் சி. அண்ணாமலை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.